பாருங்கோ, இன்றைக்கு என்னுடைய பாவக்காயில் வந்து நல்லா பழுத்துட்டுது. இதில் இருக்கிற விதைகளை எடுத்து நாங்கள் அடுத்த வருஷத்துக்கு சேமித்து வைக்க வேண்டும். அப்போ நான் எடுக்க போகிறேன், பார்ப்போம் வாங்கோ. இதுக்குள்ள இருக்கிற பழத்தை வந்து நாங்கள் சாப்பிடுறோம். நாங்கள் இந்த பழத்தின் விதைகளை எடுத்து விட்டு இந்த பழம் சமைக்கலாம். இந்த பழம் பழுத்த வழியால் இனிக்கும் முள்ளுக்குள்ள இந்த குடல். சாதுவாத்தான் ஒரு கயர்ப்பு இருக்கும், மற்றும்படி நல்ல இனிப்பு தான். பாருங்க, எல்லா சீட்ஸும் முத்து நண்டு இல்லை. இந்த மூன்று சீட்ஸும் மெல்லிசு பிஞ்சு. அப்போ இது கார்பேஜுக்கு போடலாம். இதுதான் நல்ல முத்தினது. இது என்ன மாதிரி என்று பார்ப்போம். உள்ளுக்குள்ள பழுத்துட்டாரா பழுக்க இல்லையா? முத்திட்டுது இருந்தாலும் நல்ல அந்தங்களை சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டுக்கு இது இருக்காது. இதுதான் நல்ல பாருங்க, ஷைன் பண்ணுது இந்த பழம். இது சாப்பிட நல்ல இனிக்கும். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதுவும் அந்த பா வாழைப்பழங்களில் கனிஞ்ச வாழைப்பழம் கூட இனிக்கும், குறைய இனிக்கும், அப்படி தான் இது. ஆனால் இதுதான் நல்ல டேஸ்ட்.